தலப்பா ஜிப்பா அதெல்லாம் பேண்ட் ஜட்டி எல்லாம் ஒரு ஜட்டி போடுங்க, அப்புறம் பனியன் ஒண்ணு போடுங்க எல்லாம் அப்படிலாம் கிடையாது. அது மாதிரி இல்லை என்பதை புகாரியில 1264வது Hadhees இல் நம்ம பார்க்கிறோம். சில நேரங்களில், ஆனா இப்போ அது ஏற்படாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஏற்பட்டு இருக்கிறது. சில நேரங்கள்ல வந்து துணியே கிடைக்க, பழசோ புதுசோ போதுமான அளவுக்கு இருக்காது. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில வந்து போர்க்களங்கள்ல கொல்லப்பட்ட நேரத்துல பல சஹாபாக்களுடைய நிலைமை இருந்திருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் முசாபி பின் உமைர் என்ற ஒரு சஹாபி, அவர் வந்து ரொம்ப பெரிய வசதி உள்ளவராக இருந்து மார்க்கத்திற்காக ஹிஜ்ரத் செய்து வந்து அந்த மாதிரியான ஒரு நிலையில எல்லா சுகங்களையும் தியாகம் செய்துவிட்டு இந்த மார்க்கத்தை தழுவுகிறார். தழுவுனதிலிருந்து அவருக்கு கஷ்டம்னா அப்படி கஷ்டம். அந்த சொகுசு வாழ்க்கையெல்லாம் மறந்து விட்டு Islam த்தை ஏற்றுக்கொண்ட தியாகிகள் யார் ஒரு ஆளு? முசாபி பின் உமைர் ஒரு ஆளு. அவரை பற்றி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? நினைவு கூறுறாங்க ஒரு சந்தர்ப்பத்துல. அதாவது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்கள்ட்ட வந்து சாப்பாடை கொண்டாந்து வைக்கிறாங்க. அப்ப அவங்க நோம்பாளியாக இருக்கிறாங்க. அப்துல் ரஹ்மான் நபிலான நோன்பு, நபிலான சுன்னத்தான நோன்பு வைத்திருக்கிறாங்க அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். அப்ப அவங்க சொல்றாங்க, நீங்க நோன்பு நேரத்துல கொண்டாந்து சாப்பாடை வைக்கிறீங்க, முசாப் இப்னு உமைர் இருக்கார, அவர் என்னை விட எத்தனையோ மடங்கு சிறந்தவர். அவர் வந்து ஒரு போர்வையிலே கவனிடப்பட்டார். அவருடைய தலையை மூடினால் கால் வெளியே தெரியுது, காலை மூடுனா தலை வெளியே தெரியுது. இந்த மாதிரி வந்து அவருடைய நிலைமை இருந்துச்சு. இங்க என்னன்னா இப்ப வகை வகையா கொண்டாந்து சாப்பாடை வைக்கிறேங்கிறார். இந்த சாப்பாட்டு சுவையான சாப்பாடை கொண்டாந்து வச்ச உடனே அவருக்கு அந்த பழைய நிலையெல்லாம் ஞாபகம் வருகிறது. என்ன நிலைமை? முஸ்அப் இப்னு உமைர் எப்படிப்பட்ட ஒரு பணக்கார ஒரு ஆளு, எப்படி எல்லாம் டேஸ்ட் டேஸ்டா சாப்பிட்ட ஒரு ஆளு, அவர் இந்த மார்க்கத்தை ஏத்துக்கிறதுக்காக வேண்டி அவர் தியாகம் பண்ணி வர்றாரு. இருக்கிற போர்வைக்கு மேல மறு ஆடை கிடையாது. அந்த ஒரு போர்வை தான் மொத்தத்தையும் சுத்திக்கிட்டு இருக்கிறார். அந்த போர்வையோட அவர் வந்து போர்க்களத்துல கொல்லப்படுகிறார். அந்த துணியவே கஃனுக்கு இழுத்து போடுறாங்க. போட்டா தலைக்கு தலையிலிருந்து போட்டு விட்டோம்னா கால் வெளியே தெரியுது, கால்ல இருந்து இழுத்து பார்த்தோம்னா தலை வெளியே தெரியுது. அப்ப முழுசாக ஒரு மனிதனை மறைக்கிற அளவுக்கு அவருடைய போர்வை இருக்கல. அப்ப அதை நினைவு கூறுகிறார். அதே மாதிரி குத்தில ஹம்சா ஒருவ ஹைரும் மின்னி, ஹம்சா கொல்லப்பட்டாரு, அவர் என்னை விட சிறந்தாளு, அவருக்கு எதுவும் இப்படித்தான் இருந்தது. இப்ப என்னடான்னு கேட்டா துன்யா நமக்கு அள்ளி தந்திருக்கிறான்ல, இவ்வளவு வகை வகையா கொண்டாந்து வைக்கிறீங்க சாப்பிடுறதுக்கு அப்படின்னு இந்த உயர்ந்தரமான சாப்பாட்டை பார்த்துட்டு அவர் அந்த காலத்துல இருந்த வறுமையையும் அந்த காலத்துல சஹாபாக்கள் பட்ட கஷ்டத்தையும் தனக்கு முந்தி சென்றவர்கள் எப்படியெல்லாம் தியாகம் செய்து விட்டு சென்றார்கள் என்பதையும் அவங்க நினைவு கூர்ந்து சும்ம ஜால எபுக்கி அழ ஆரம்பிக்கிறார். ஹத்தா தரக்கத்தாம் எடுத்து பாப்பா சாப்பாட்டுன்னு சொல்லிட்டு அழ ஆரம்பித்து விட்டார். நபிலான நோன்பு வச்சிருக்கும் பொழுது சாப்பாடு கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா நோன்பு விட்டுடலாம். விருந்து வச்சுக்கிறீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டா எனக்கு மனசு நிறைவடையும்னா நபிலான நோன்பு முடிக்கலாம்.
இவர் என்ன செய்யல, அந்த அந்த நினைவு வந்தவொடனே போங்க சாப்பாடு நேரத்துக்கு போங்கப்பா, என்ன சாப்பாடு இந்த நேரத்தில் நமக்கு அப்படின்னு சொல்லி அவர் அழுகையில அப்படி புலம்புனார்னு சொல்லி புகாரியில 1275வது Hadhees ஆக இருக்கிறது. அதே மாதிரி ஹப்பாப் இப்னு அரத்தவர்கள் அவங்களும் இந்த முஸஅப் இப்னு உமைரை பற்றி இதே மாதிரி சொல்றாங்க. தலையை மூடணும். உஹது போர்க்களத்துல முஸ்அப் இப்னு உமைர் கொல்லப்பட்ட பொழுது அவருடைய ஆடை எடுத்து நாங்கள் கஃன் போட்டு பார்க்கிறோம். தலைக்கு போட்டா காலுக்கு பத்தல, காலுக்கு போட்டா தலைக்கு பத்தல. கடைசியில் என்ன ஆச்சுன்னு கேட்டா தலையை மூடிருங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தலை மஸ்து மறைச்சிருங்க, காலுக்கு வந்து ஏதோ புல் பூண்டுகள் இதுக்கு இருந்து ஒரு புல் இருக்குது, வைக்க மாதிரி உள்ளது, அந்த வைக்கோல் மாதிரி புல்ல போட்டு காலை மறைச்சிருங்க, தலைக்கு வந்து துணியை போட்டு மறைங்க, கால் பகுதிக்கு என்ன செய்யுங்க, ஆனா சரி எதையாவது போட்டு மறைக்கணும். துணி இல்லைன்னு சொன்னால் நம்ம அந்த மாதிரி ஒரு நெருக்கடின்னு வைங்களேன், துணியே இல்லை, பழசும் இல்லை புதுசும் இல்லை, போட்டா பாதிக்கு தான் மறைக்குது, பாதி மறைக்க முடியல. அப்படி இருந்தால் பேப்பரையோ கூலத்தையோ வேஸ்ட் பேப்பர்களையோ என்னத்தையும் அள்ளி போட்டு என்ன செய்யணும், அதை மறைச்சிடணும். அப்படி அவருக்கு புற்களை போட்டு காலை வந்து மறைக்கிறதுக்கு புல்களை புல்ல போட்டு நெஞ்சிருக்கிறாங்க, காலை மறைச்சு கொண்டு போய் அடக்கம் பண்ணினாங்க என்ற செய்தி புகாரியில 1276வது Hadhees, 4047வது Hadhees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இப்ப நமக்கு தேவைப்படாத மாதிரி தெரியலாம், ஒரு நெருக்கடிக்கு தேவைப்பட்டுரும். இது மாதிரியான ஒரு கட்டத்தை மனிதர்கள் ஏதாவது ஒரு கட்டத்துல வெள்ளம், புயல், ஊரடங்கு, கலவரம், அது மாதிரி நேரங்கள்ல அடையக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுங்கிறதுனால இந்த இது தெரிஞ்சு மனசுல வச்சுக்கிட்டோம்னா அது யூஸ் ஆகிக்கிறோம். இது பரவாயில்லை, இதுக்கு மிஞ்சியெல்லாம் இருக்குது. இதுதான் கம்மி. நீங்க கஃனுக்கு வந்து தலைக்கு போட்டா காலுக்கு பத்தலைங்கிறதா நமக்கு இதுவே ரொம்ப இப்படிமா இருந்திருக்குன்னு நினைக்கிறோம். இதை தாண்டி எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா, உஹது போர்ல கொல்லப்பட்டவங்களை பார்த்தா போர்க்களத்துல என்னவாகும், வெட்டும் போது துணியும் சேர்ந்தா வெட்டுப்படும். கையை வெட்டினார்னா சட்டையும் தானே வெட்டிப்பட்டிருக்கு. அப்ப அந்த போட்டிருக்கிற துணி பெரும்பாலும் யூஸ் ஆகாது, ஒண்ணுக்குமே ஆகாது. அந்த மாதிரி ஒரு நிலையில வரும் பொழுது அவங்கள கஃனிடுவதற்கு துணி வேணும்னு சொன்னா அதிகமா தேவைப்படும், வேற துணி தான் போட்டு ஆகணும். இப்ப அது பத்தாம என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு துணியில 3 பேரை ஒன்னா சுத்துறாங்க. ஒரு கஃன், அதாவது மறைச்சு அவன் உடம்பு மறைச்சுதான் கொண்டு அடக்கம் செய்யப்படணும். ஒரு கபருக்குள்ள 3 பேர் அடக்கம் பண்றாங்க ஒரு குழியில. ஏன் நூற்றுக்கணக்கான பேர் ஒரு நேரத்துல இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னா எவ்வளவு குழி வெட்டுறது? போர்க்களத்துல இருந்த ஆளுங்க 300 பேர் போயிருக்கிறாங்க. 300 பேர்ல வந்து 70 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னா இந்த 230 பேர் தான் குழியை வெட்டணும். அதுலயும் அவங்க போர்ல காயம்பட்டவங்க, வேதனைப்பட்டவங்க, கஷ்டப்பட்டவங்க, அப்பதான் போர் 4 நாள் 5 நாள் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள 50 பேருக்கும் ஒரு குழி வெட்டுன்னு சொன்னா அது இருக்கிற அந்த அந்த மக்களை கொண்டு என்ன செய்ய முடியாது, சாத்தியமாகாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்க, ஒரு கபருக்குள்ள 3 பேர், கபரு குழியில ஒரு 3 பேர் என்று சொல்லி வச்சு என்ன செய்யறாங்க, அப்படி போடுறாங்க. கபன் துணி கூட ஒரு துணி, ஒரு 3 பேரையும் ஒன்னா வச்சு அப்படி துணியை போட்டு போத்தி மூணையும் கொண்டு ஒன்னா கொண்டு நெஞ்சிடறாங்க. ஒரு கபர்ல நாங்க அடக்கணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வந்து அபுதாவுதுல, இப்னு மாஜாவுல, இப்னு மாஜா 1503, அப்புறம் அபுதாவுது, திருமதி, ஹாக்கிமு, பைஹக்கி, முஸ்னத் Ahmed, இதுல எல்லாம் இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். எப்படி இருக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, கான யஜ்மஉ பைனர் ரஜுலைனி வ ஸலாசத்தி மின் கத்லா உஹதின் ஃபீ சௌபின் வாஹிதின். உஹது போர்ல கொல்லப்பட்ட ஷஹீதுகளை 2 பேருக்கு ஒரு ஆடை, 3 பேருக்கு ஒரு ஆடை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஃனிட்டு, அது மாதிரி ஒரு கபர்ல கொண்டு 2 பேர் 3 பேர் என்ற முறையில அடக்கம் செய்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது வந்து ஆதாரபூர்வமான ஒரு Hadhees ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது போக இந்த கபன்ல கூட கூட்டமாக ஒரு நேரத்தில் 4-5 பேர் இறந்துடுறாங்க. அப்ப அந்த கபன்ல வந்து பாரபட்சம் வந்துடக்கூடாது. ஒரு ஆளுடைய கபனு நல்ல விசேஷமான கபனு, இன்னொரு ஆளு சாவுலையாவது சமத்துவம் இருக்கணுமா இல்லையா? வாழும் போதுதான் ஒருத்தன் வகை வகையா அணிஞ்சிக்கிட்டு இருக்கிறான். அதெல்லாம் கூட சஹாபாக்களுடைய வாழ்க்கையில இந்த இதெல்லாம் படிச்சு பார்த்தோம்னா நம்ம ஆச்சரியமா இருக்கும். நம்ம எங்கேயோ இருக்கிறோம். நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தோடு ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா, நம்ம காலத்துல உள்ள முசாபிர் இருக்கானே, ஒண்ணுமில்லாதவன், இவன் தான் ரசூலுல்லாஹ் காலத்துல பணக்காரன் அப்படிங்கிற அளவுக்கு முசாபிருக்கு 10 சட்டை வச்சுக்கிறோம். ஒரு ஒண்ணுக்கும் வழி இல்லாத ஒருத்தனுக்கு குறைஞ்சது 10 சட்டையாவது இருக்குது, 10 வேட்டியாவது இருக்குது, பாய் இருக்கு, தலைவாணி இருக்கு, வீடு இருக்கு, வாசல் இருக்கு, சட்டி பட்டி இருக்கு, பாத்திரங்கள் இருக்கு, எல்லாமே இருக்குது. அங்க பணக்காரங்களுக்கு அதெல்லாம் இல்லைங்கிற நிலைமை. அப்படி ஒரு நிலையில நம்ம வாழ்ற காலம் அப்படி அமைஞ்சிருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படி நடக்குதுன்னு கேட்டா, உஹது போர்ல ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுறாங்க. மத்தவங்க கொல்லப்படுறதுக்கும் ஹம்சாவுக்கு என்ன வித்தியாசம்? கொல்லப்பட்ட பிறகு அந்த ஹிந்தாங்கிறவங்க அவங்களுடைய கணவரை வந்து தகப்பனாரை கொலை செஞ்சதுக்காக வேண்டி அவங்க என்ன பண்றாங்க, ஹம்சா தான் பத்ர் போர்ல கொலை பண்றாரு. அதுக்கு கணக்கு தீர்க்கிறதுக்காக வேண்டி வகுசின்னு ஒரு அடிமையை ஏற்பாடு பண்ணி அவர் வந்து என்ன செய்யறாரு, அந்த ஹம்சாவை குறி, அதாவது சித்திரவதை சின்னாபின்னப்படுத்துறாரு, உடம்பை சிதைக்கிறார். அந்த வயிற்றெல்லாம் பிளந்து குடலெல்லாம் எடுத்து ஈரலெல்லாம் எடுத்து, அது மாதிரி ஒரு மனுஷனை பழி வாங்குறதுக்காக செய்வாங்கல்ல, இறந்து போயிட்டான்னு விட்டு போயிருவாங்க. அப்படி விடாம ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப கோரமாக அவரை சிதைக்கிறதுக்கு இந்த அம்மா ஏற்பாடு செய்யறாங்க. அவரும் சிதைக்கிறாரு. சிதைச்சு அவங்க 2 பேரும் Islam த்துக்கு வந்துட்டாங்க. அது ஒரு பெரிய அதிசயம், வரலாற்றுல பெரிய அதிசயம் என்ன, கொலை செஞ்ச அந்த வகசியும் பிறகு Islam த்திற்கு வருகிறார். அந்த ஹிந்துங்கிறவங்க என்ன செய்யறாங்க, Islam த்துக்கு வர்றாங்க. வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கூட கேள்வி கேட்டாங்க. நம்ம 2-3 நாளைக்கு முந்தி கூட சொல்லியிருக்கிறோம். என்ன கேட்டாங்க, என் கணவர் ஒழுங்கா செலவுக்கெல்லாம் தரமாட்டேங்கிறாரு, தெரியாம எடுத்துக்கலாமான்னு கேட்டாங்கல்ல. அவங்க தான் அது. அவங்க தான் ஹம்சாவை கொல்வதற்கு என்னவா இருந்தாங்க, காரணகர்த்தாவா இருந்தாங்க. அப்ப அந்த மாதிரி இருந்தவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஹம்சா கொல்லப்பட்ட உடனே அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, மத்தவங்க இதை பாத்திரக்கூடாது இவரை அப்படிங்கிறதுக்காக போத்தி வைக்கிறாங்க. ஏன் அவ்வளவு கோரமா இருக்குது, அந்த அந்த உடம்பு ஆக்சிடென்ட்ல கூலாயிருவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் அவரை வந்து பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப சொல்லிட்டு இருக்கும் போதே ஒரு பெண் வேகமா ஓடி வர்றாங்க. அப்ப ஆம்பளைய பார்க்க கூட ரசூலுல்லாஹ் போத்தி வச்சிருக்காங்க. பொம்பளைங்க கேள்விப்பட்டு குடும்பத்தை சேர்ந்த யாரோ கேள்விப்பட்டு வர்றாங்கன்னு சொல்லி அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் மரா அல் மரா, அந்த பொம்பளை நிப்பாட்டு நிப்பாட்டுங்கிறாங்க. அந்த பொம்பளை வந்து வேகமா ஓடி வருது, இந்த ஹம்சாவுடைய உடலை பாக்குறதுக்காக வேண்டி வேகமா வர்றாங்க. அப்ப வந்தான்னு திறந்து திறந்து பாத்துருச்சுன்னா அந்த பொம்பளை தாங்காது, அந்த அளவுக்கு உடம்பு சிதைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அல் மரா அல் மரான்னாங்க. அந்த பொம்பளை நிப்பாட்டு, பொம்பளை விட்டுறாத, பொம்பளை விட்டுறாதங்கிறாங்க. கடைசியில வந்து சுபைர் அறிவிக்கிறாங்க, சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. கடைசியில பார்த்தா எங்க அம்மா தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க. யாரு? சுபைர் சொல்றாரு, எங்க அம்மா தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்க அம்மா வந்து ஹம்சாவுக்கு சிஸ்டர், அக்காவோ தங்கச்சியோ. அப்ப வந்து அவங்க தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன செஞ்சேன், நிறுத்து, வரக்கூடாது, உன்னை வரக்கூடாது ரசூலுல்லாஹ் தடுத்து விட்டாங்க, அங்கேயே நில்லுன்னு சொன்ன உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, சரி என்னை விடாட்டி பரவாயில்ல, நான் 2 ஆடையை கொண்டு வந்திருக்கிறேன், என் சகோதரருக்கு இதுல நீங்க கஃன் போடணும், இறந்துட்டாருன்னு கேள்விப்பட்ட உடனே கஃனுக்காக வேண்டி அவங்க என்ன செய்யறாங்க, ஆடை எடுத்துக்கிட்டு அந்த அம்மா ஒடியாடுறாங்க. இந்த ஆடையை